இறையில்ல விரிவாக்க மகிழ்வின் விழா, ஹய்யால ஸலா ஹய்யாலல் ஃபலாஹ். மறைஞான கல்வியிலே ரியாதுல் ஹுதா, அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ். இறையில்ல விரிவாக்க மகிழ்வின் விழா, ஹய்யால ஸலா ஹய்யால ஸலா. மறைஞான கல்வியிலே ரியாதுல் ஹுதா, அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ். கண்ணிய நபிநாதர் வழித்தோன்றலில் காவி தங்கள் அப்துர் ரஹ்மான் பிறந்தார். கருணையின் வடிவாக பழவேற்காட்டில் கல்வியின் சேவைக்கு ஒளி ஊட்டினார். சேவை செம்மல் வாப்பா ரஹ்மானியை சுவனம் சேர்த்திடு ரப்பியா அல்லாஹ். சேவை செம்மல் வாப்பா ரஹ்மானியை சுவனம் சேர்த்திடு ரப்பியா அல்லாஹ். இறையில்ல விரிவாக்க மகிழ்வின் விழா, ஹய்யால ஸலா ஹய்யாலல் ஃபலாஹ். மறைஞான கல்வியிலே ரியாதுல் ஹுதா, அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ். மனங்களை மெருகூட்டும் மேதைகளாம், விஞ்ஞான பணி செய்யும் மேன்மக்களாம், மேதினி போற்றும் நல் உலமாக்களால் மகத்தான சேவை இன்று செழித்தோன்றுது. மறைக்கல்வி மங்காமல் மனம் கமழனும் மறுமை செழித்திட அருள்வாயா அல்லாஹ். மறைக்கல்வி மங்காமல் மனம் கமழனும் மறுமை செழித்திட அருள்வாயா அல்லாஹ். இறை இல்ல விரிவாக்க மகிழ்வின் விழா, ஹய்யால ஸலா ஹய்யாலல் ஃபலாஹ். மறைஞான கல்வியிலே ரியாதுல் ஹுதா, அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ். உன்னத இல்முக்கு உழைக்கின்ற நல் உலமாக்கள் உமராக்கள் ஊர் மக்களின் உடலாலும் பொருளாலும் உதவும் நல்ல உயர் மக்கள் நன்மைகளை ஏற்பாய் அல்லாஹ். யா ரப்பி பாரிக் லஹும் ஃபில் ஹயாத் மஅ ஸிஹதி வல் ஆஃபியா. யா ரப்பி பாரிக் லஹும் ஃபில் ஹயாத் மஅ ஸிஹதி வல் ஆஃபியா. இறையில்ல விரிவாக்க மகிழ்வின் விழா, ஹய்யால ஸலா ஹய்யாலல் ஃபலாஹ். மறைஞான கல்வியிலே ரியாதுல் ஹுதா, அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ்.
Meeran triple three சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Meeran triple three சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.